சற்றுமுன் வெளியான தகவல். ரேஷன் கார்டு இருக்கா? வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்கள் விண்ணப்பிப்பது எப்படி என்று இங்கே பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். தமிழகத்தில் அரசின் நலத்திட்டங்கள் ரேஷன் கார்டுகள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களும் ரேஷன் கடைகளில் வழங்கப்படுகின்றன. இந்த நிலையில் தாயுமானவர் திட்டத்தின் மூலம் மூத்த குடிமக்களுக்கு வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்களை வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் புதிய பயனாளிகள் இந்த திட்டத்தின் கீழ் எப்படி விண்ணப்பிப்பது என்பது குறித்து பார்க்கலாம். தமிழகத்தில் உணவு மற்றும் உணவு வழங்கல் துறையின் கீழ் தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான ரேஷன் கடைகள் செயல்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தை பொறுத்தவரை பொதுமக்களின் அத்தியாவசிய அடையாள அட்டையாகவும் ரேஷன் கார்டு பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் மட்டும் சுமார் 2,20,00,000 ரேஷன் அட்டைகள் இருக்கின்றன. தற்போது அவை டிஜிட்டல் முறையில் அப்டேட் செய்யப்பட்டு ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகளாக மாற்றப்பட்டு இருக்கின்றன. தற்போதைய சூழலில் உணவு மற்றும் உணவு வழங்கல் துறையின் கீழ் 7,46,00,000 மக்கள் பயன்பெறுகின்றன. தற்போதைய சூழலில் அத்தியாவசிய அந்தியோதயா ரேஷன் கார்டு மூலம் 35 கிலோ அரிசி, பருப்பு, சீனி உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. 20 கிலோ அரிசி வழங்கப்படுகிறது. இந்த அளவு மாறி மாறி அமையும். அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கும் நபர்களின் எண்ணிக்கையை பொறுத்து அவர்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது. மேலும் மாதம் ரேஷன் கார்டு அப்டேட்டும் செய்யப்படும். உதாரணத்துக்கு குழந்தை பிறப்பு, திருமணம் போன்றவை காரணமாக பெயர் சேர்த்தல், நீக்கம், மொபைல் எண் மாற்றம், முகவரி மாற்றம் போன்றவற்றுக்காக சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகிறது. இதில் ஒவ்வொரு மாதமும் இதற்காக இரண்டாவது சனிக்கிழமையில் இந்த முகாம்கள் நடைபெறுகிறது. இதில் ஏற்கனவே குறிப்பிட்டது போல திருத்தங்களை பொதுமக்கள் மேற்கொள்ளலாம். ஆகையால் தமிழக அரசு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு புதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அதாவது இந்த தாயுமானவர் திட்டம் மூலம் மூத்த குடிமக்களின் வீடுகளுக்கே சென்று உணவுப் பொருட்கள் வழங்கும் திட்டமானது அமல்படுத்தப்பட்டு உள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த மாதம் இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதையடுத்து பயனாளிகளின் வீடுகளுக்கே சென்று உணவு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் புதிய பயனாளிகள் மற்றும் கண்டறியப்படாத பயனாளிகளை சேர்க்கும் நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த மூத்த குடிமக்கள் பொறுத்தவரை இதற்காக பொதுமக்கள் தனியே எந்த துறையையும் நாட வேண்டியதில்லை. ஒவ்வொரு மாதமும் தங்கள் பகுதிகளில் உள்ள வட்ட வழங்கல் அதிகாரி சென்னை என்றால் மண்டல அலுவலகங்களில் ரேஷன் கார்டு குறைதீர் முகாம்கள் நடைபெறும். அங்கு வயது சான்றிதழ் உள்ளிட்டவற்றை சமர்ப்பித்து தாயுமானவர் திட்ட பயனாளிகளாக தங்களை சேர்த்து கொள்ளலாம். இதற்கென்று தனியாக எந்த முகாமும் அல்லது விண்ணப்பமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் எனவே ஒவ்வொரு மாதமும் இந்த இரண்டாவது சனிக்கிழமைகளில் நடைபெறும் ரேஷன் கார்டு குறைதீர் முகாம்களை பொதுமக்களுக்கு இந்த தாயுமானவர் திட்டத்தின் கீழ் தங்களை பயனாளிகளாக இணைத்து கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது. ஆகையால் இதற்கு பெயர் சேர்த்தல், நீக்கம், முகவரி மாற்றம், தொலைபேசி எண் இணைப்பு உள்ளிட்ட சேவைகளையும் இந்த முகாம்கள் மூலம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தீபாவளி வருது, பண்டிகை முன்பணம் கிடைக்குமா? பகுதி நேர ஆசிரியர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதாவது பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பண்டிகை முன்பணம் மற்றும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளன. சென்னை தலைமை செயலகத்தில் செப்டம்பர் 16இல் தலைமை செயலாளர் அலுவலகம், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், பள்ளிக்கல்வி நிதித்துறை அலுவலகத்தில் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யவும், தீபாவளிக்கு பண்டிகை முன்பணம் வழங்கவும் கோரிக்கை மனு கொடுத்து தமிழ்நாடு பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாடு பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் கூறுகையில், அரசு வேலை, அரசு பள்ளியில் வேலை என கல்வி பணி செய்து வரும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மாத சம்பளமானது 12,500 ரூபாயை தவிர தமிழக அரசின் சலுகைகளும் பண பலன்களும் இதுவரை கிடைக்கவில்லை என்ற குறை உள்ளது. அந்த வகையில் இந்த குறையை போக்கும் விதமாக இந்த முறையாவது தீபாவளி செலவுகளுக்கு கடனாக, அதாவது பண்டிகை முன்பணம் வழங்கி அதனை மாத சம்பளத்தில் தவணை முறையில் பிடித்தம் செய்து நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். இப்படி 12,000 குடும்பங்கள் தீபாவளியை கடன் வாங்காமல் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவார்கள். கடந்த 2012ஆம் ஆண்டில் பள்ளிக்கல்வித்துறையில் பகுதி நேர ஆசிரியர்களாக உடற்கல்வி, ஓவியம், கணினி, தையல், இசை உள்ளிட்ட பாடங்களில் நியமிக்கப்பட்டு இதோடு 15வது கல்வியாண்டில் பணிபுரிந்து வருகிறது. 15 ஆண்டுகள் பணி அனுபவத்தை கருத்தில் கொண்டு பணி நிரந்தரம் செய்து காலமுறை சம்பளம் வழங்க வேண்டும். 12,000 பேர் குடும்பங்கள் வாழ்வாதாரம் மேம்பட திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதற்காக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் 16/9/2021 அன்று நடந்த அனைத்து துறை செயலாளர் ஆய்வுக்கூட்ட முடிவின்படி திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி அரசாணை வெளியிட வேண்டும். மேலும் இந்த பட்ஜெட்டில் பள்ளிக்கல்வி மானிய கோரிக்கையின் போது இந்த பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கான இதற்கு ஒரு நல்ல முடிவை முதல்வர் எடுப்பார் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சட்டசபையில் தெரிவித்ததை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இரண்டு முறை சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் ஸ்டாலின் தலைமையில் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் வாக்குறுதி கொடுக்கப்பட்டுள்ளதால் அதற்கு முன்னுரிமை முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஆட்சி காலத்திலேயே நிறைவேற்றி பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.